எங்க பாரு, இப்படி இருந்து நீ அழறதுக்கு ஒரு பயனும் கிடையாது. இப்படி இருந்து அழுது உடம்புக்கு எடுத்துக்கிட்டா உனக்கு தானடா செல்லம் கஷ்டம். வேற நீ அழறத பார்த்தா எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு. அழாதன்னு ஒரு ரெண்டு தடவை சொல்லதான் முடியும். அதுக்கும் மேற்பட்டு நீ அழுதுட்டு இருந்தா அதான் கோவத்துல கழுத்து நெரிச்சிட்டேன். எங்க நீயே சொல்லு, கோபம் வருமா வராதா? சின்ன பிள்ளையில இருந்து என் பெத்தவங்களோட சுண்டு விரல் கூட என் மேல பட்டது கிடையாது. ஆனா இன்னைக்கு கண்டவெல்லாம் என் மேல வந்து கை வைக்கிற நிலைமைக்கு இருக்கு. ஆனா அதையும் தாண்டி நான் நீதான் வேணும்னு கிறுக்க மாதிரி சுத்திட்டு இருக்கேன்னா உனக்கே புரிய வேணாம் செல்லம்.
எனக்கு தான் உங்களை பிடிக்கலன்னு சொல்றேன்ல, அப்புறமா ஏன் என்ன இப்படி தொந்தரவு பண்றீங்க? நீங்க என்ன பொண்ணு பார்க்க வந்தப்பே சொல்லாதது ஏன் தப்புதான். ஆனா இப்போ இவ்வளவு தடவையும் சொல்றேன்ல எனக்கு உங்களை பிடிக்கலன்னு. வேற இருந்து ஏன் எங்களை கஷ்டப்படுத்துறீங்க? தயவு செய்து இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லைன்னு நீங்களே எங்க வீட்டுல சொல்லிடுவீங்களா ப்ளீஸ்?
ஆ, அது தப்புடா செல்லம். எனக்கு விருப்பம் இருக்கும்போது விருப்பம் இல்லைன்னு நான் ஏன் போய் சொல்லணும்? உங்க அப்பா அம்மா தானே, உனக்கு வேணும்னா நீ போய் சொல்லு. ஏன் சொல்ல வேண்டியதானே? உன்னால சொல்ல முடியாதுல்ல. அப்ப என்ன பண்ணணும்? பேசாம இருக்கணும். அப்புறம் இன்னமும் ஒரு விஷயம் புரியல எனக்கு. இவ்ளோ பச்சை குழந்தையா எல்லாத்துக்கும் பயப்படுறேன் டார்லிங், எப்படி வீட்டுக்கு மீறி ஒருத்தனை லவ் பண்ண முடியும் சொல்லு? எனக்கு தெரிஞ்சு என்னவோ அந்த ராஸ்கல் தான் ஏதோ சொல்லி உன் மனசுக்கு எடுத்திருக்கான். என்னமா?
அப்படியெல்லாம் இல்ல, நான் கார்த்திக்கு பிடிச்சதா லவ் பண்ணேன்.
சரி, பிடிச்சு பண்ணியோ பிடிக்காம பண்ணியோ, ஆனா இனி பிடிக்க கூடாது, அவ்வளவுதான். வேற உனக்கு இனி பிடிக்கிறதெல்லாம் அது நானா மட்டும்தான் இருக்கணும், புரியுதா?
எங்க பாரு, என்கிட்ட உனக்கு என்ன பிடிக்கலன்னு சொல்லு, அதை நான் மாத்திக்கிறேன். என் ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் பிடிக்கலையா, இல்ல என் ஹேர் ஸ்டைல் பிடிக்கலையா, இல்ல நான் நடந்துக்கிற விதம் எதுவும் பிடிக்கலன்னா சொல்லு, நான் மாத்திக்கிறேன். நான் உங்களெல்லாம் பொறுத்த வரைக்கும் என்னவோ கெட்டவன் தான். ஆனா இந்த கெட்டவனுக்கும் மனசு காதல்னு எல்லாம் இருக்கும். எனக்கும் எனக்கு வரப்போற பொண்ணை எப்படி எல்லாம் பாத்துக்கணும்னு ஆசை இருக்கும்ல. ஸ்கூல் காலேஜ் வேலை செய்யும் போது கூட ஒரு பொண்ணை கூட திரும்பி பார்த்தது கிடையாது. எனக்குன்னு ஒரு பொண்ணு என் லைஃப்க்குன்னு எங்க இருந்தாலும் வருவான்னு எனக்கு தெரியும். அதான் உன்னை பார்த்தது எனக்கு பிடிச்சிருச்சு. நான் இவ்வளவு நாளும் கற்பனைக்குன்னு நினைச்சு வச்சிருந்தது எல்லாமே இப்ப என் மனசுக்குள்ள நீ தானே மொத்தமா பிக்ஸ் பண்ணிட்ட. ஆனா நீ இப்ப இருந்துகிட்டு இப்படி எல்லாம் சேட்டை பண்ணா அது நல்லதுக்கா சொல்லு? எங்க பாரு, இந்த கல்யாணம் நடக்கிறது நடக்கிறது தான். ஒழுங்கா இருந்து எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு வேலைய பாரு.
அக்கா வாங்கக்கா. ம், தூர பொங்கடி. இனி எல்லாம் உங்க கூட விளையாட்டுக்கு வர மாட்டேன், ஒண்ணுத்துக்கு வந்துட மாட்டேன். இக்க வாங்கக்கா. இனி எல்லாம் யார் மேலயும் மோதுறதுன்னா முன்னாடியே சொல்லிருவோம். ஆ செல்லாது செல்லாது, நான் வர மாட்டேன். எக்கா வர மாட்டேன்னா வர மாட்டேன் தான். நீங்க மட்டும் போய் விளையாடுங்க. ஆண்டி நாங்க மட்டும் விளையாண்டா போர் அடிக்கும். அடியே ஏங்கா போடி என்கிட்ட. ஹே தென்னை மரம், ஏண்டி என்ன பார்த்தா உனக்கு ஆண்டி மாதிரி அடி இருக்கு. இனி எல்லாம் உங்க கூட இப்பவும் வந்துட மாட்டேன், எப்பவும் வந்துட மாட்டேன். போங்கடி. பாவம் போல நின்னுட்டு இருக்குங்களே, எதுக்கு அந்த பிள்ளைங்களை இவ திட்டிட்டு இருக்கா? ஏண்டி சத்யா, எதுக்கு இருந்தடி அந்த பிள்ளைங்களை இப்படி திட்டிட்டு இருக்க? ஒழுங்கா தூர ஓடிருவோம் வேலையை பார்த்துக்கிட்டு. மூஞ்சி பாரு மூஞ்ச, பெரிய இவான நினைப்பே. ஏன் அவள திட்டினா உனக்கு ஏன்டி கோவம் வருது? அப்பா கிட்ட சொல்லி கொடுக்கட்டா? திமிரு பிடிச்சவ, அந்த பிள்ளைங்க பாவம் போல நிக்குதுன்னு தானே கேட்டேன். ஏண்டி அந்த பிள்ளைங்க என்ன பண்ணுச்சுன்னு தெரியலல்ல. என்னவும் பண்ணிட்டு போட்டுண்டே, சின்ன பிள்ளைய தானே. ஆனா இவ வளர்ந்த பிள்ளை தானே. இப்படி அடே பேய் மாதிரி இருந்து கத்துறது. இப்படி கத்துனா அந்த பிள்ளைங்க நாளை பின்ன எங்க வீட்டுக்கு வருமாடே. உனக்கு உன் கவலை, ஆனா அந்த பிள்ளைங்க என்ன பண்ணுச்சுன்னு தெரியலையே. அப்பா கிட்ட சொல்லி தந்துகிட்டு இருக்கு உனக்கு. சரி போனா போட்டோம், அந்த பிள்ளைங்க என்ன பண்ணுச்சு? ஆமா இவர் பெரிய ஜட்ஜு, இவர் கேட்டதை நாங்க சொல்லிடணும்ல. தூர போடே. அக்கா பாவம் தானக்கா. யாரு இவளா? ஏ இவ ஒரு ஆளுன்னு உச்சி குடுமி, எதுக்கு இப்ப நீ கண்ண கசக்குற? விளையாட்டுக்கு வர மாட்டாங்க. ஆமா இவ இல்லைன்னா விளையாடவே முடியாது பாரு. ஆமா இந்த அண்ணன் வந்திருக்காருல்ல, அவர் கூட போய் விளையாடுங்க. நல்லா ஏமாத்தி ஏமாத்தி ஆடுவான். அண்ணே செத்தான். அண்ணே வாங்கண்ணே விளையாடுவோம் ஆடுறதுக்கு. அண்ணே அண்ணே போங்கண்ணே, பாசமலர் கூப்பிடுது. உச்சி குடுமி ஆள பாரு. அண்ணே நான் ஒண்ணே. அண்ணே அண்ணே கடவுளே, இனி அண்ணன் ஒண்ணுன்னு வீட்டு பக்கத்துக்கு யாரும் வந்தீங்க மண்டையிலே நறுக்குன்னு கொட்டி விட்டுறோம் பாத்துக்குங்க. மன உடைச்சலுக்கு ஆளாக்கிட்டு. அண்ணே இது என்ன சொல்லாம கொள்ளாம மூணு பேரும் இங்கே சுத்திட்டு இருக்காங்க. ஐயோ, பைக் போற பாதைய பார்த்தா ரேணு வீடு மாதிரி இருக்கு. எதுவும் பிரச்சனையா இருக்குமோ?
அதான் வந்தாச்சுல்ல, வேற ஒருத்தருக்கு ஒருத்தர் மூஞ்ச மாத்தி மாத்தி பாத்துட்டு இருந்தா எப்ப இருந்து போய் பேசுறது? டேய் பேசுறதெல்லாம் இருக்கட்டும், நீ இப்படியேவா அந்த வீட்டுக்குள்ள வந்து நிக்க போற? ஏற்கனவே அந்த பொண்ணு வீட்டுக்கு போனா என்ன பிரச்சனை நடக்கும்னு தெரியாம இருக்கேன். இதுல நீயும் இந்த அழகோட வந்து நில்லு. இப்ப என்னடி பண்ணணுங்கிற? விஜய் நீங்க ரெண்டு பேருமே இங்கே இருங்கடா, நான் போய் பேசிட்டு வரேன். என்னன்னு இருந்துடா போய் பேசுவ? என்னவும்டா, என் மனசுல ரேணுதான் இருக்கா, அவங்க பொண்ணு மனசுலயும் நான் தான் இருக்கேன்னு சொல்லிதான் கேட்க போறேன். ஒருவேளை ஒத்துக்க முடியாது வெளியே போடா அப்படின்னாங்கன்னா ஏன்டே நான் போய் பேசுறதுக்கு முன்னமே இப்படி வாய வைக்கிற? இல்லடா, பாசிட்டிவா மட்டும் யோசிச்சுட்டு போக கூடாது இல்ல. ஒருவேளை அவங்க நெகட்டிவா ரியாக்ட் பண்ணாலும் அதை எப்படி இருந்து சமாளிக்கிறதுன்னு நம்ம கிட்ட பதில் இருக்கணும்ல, அதுக்காக கேட்டேன். ஆனா எப்படியும்டா கால்ல விழுந்தாச்சும் சரி, அவங்களும் சம்மதிக்க வைக்காம மட்டும் வரமாட்டேன். டேய் அப்போ நீ தனியா போய் பேசிட்டு வந்துருவன்றியா? ஆமாண்டா, வேற அவங்க வீட்டுல என்ன எதுவும் சொல்லிட்டா கூட நான் தாங்கிக்குவேன். ஆனா அங்க நீங்க வந்து இருந்தீங்கன்னா அவங்க என்ன பேசுறத பார்த்து நீங்க சும்மா இல்லாம நீங்க வாய கொடுக்க அவங்க வாய கொடுக்கணும், எதுவும் பெரிய பிரச்சனை ஆகிடும். அதுவும் சரிதான்.
கார்த்திக் அண்ணா.
சத்யா, அச்சோ அழகு.
என்னண்ணாச்சு? எது ப்ராப்ளமா? மூணு பேரும் ஒண்ணு போல வர்றதை பார்த்து கொஞ்சம் பயந்துட்டேன்.
சத்யா காலேஜ் போலையா?
இல்லண்ணே, வீட்டுல சித்தப்பாக்கு கல்யாணம், அதனால போல. உங்களுக்கு இப்ப எப்படி இருக்கு?
ஆ இப்ப பரவாயில்லம்மா. அட கண்டுக்கிறல பாரு. ஓய் இங்க வா.
என்ன? ஏன் கூப்பிட்ட?
ஆமா இது என்னடி, காலையில பாக்கும்போது வேற மாதிரி இருந்த இப்ப வேற மாதிரி இருக்க.
போடா, இது கேக்குதா இங்க இருந்து கூப்பிட்டியா?
ஆ பாருடா.
இவன் கிடக்குறான். என்னண்ணாச்சு? மூணு பேரும் ஒண்ணு போல வந்திருக்கீங்க, கொஞ்சம் பதட்டமா இருக்கு. காரணம் இல்லாம வரமாட்டீங்களே.
என்னம்மா நீ இப்படி கேக்குற? இன்னைக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருக்கு.
பிரச்சனையா?
டேய் டேய் சும்மா இரு, என்னத்தையும் உளராத. என்ன பிரச்சனை நடந்துச்சு? டேய் அதான் அவன் இன்னைக்கு அடி வாங்கினான்ல, என்ன பிரச்சனைன்னு கேக்குற?
எவன் அடி வாங்கினா?
இவன் ஒருத்தன் என்னத்தையும் இருந்து கனவு எதுவும் கண்டனா என்னன்னு தெரியல. சும்மா இருடா. ஓ தெரியக்கூடாதா? நான் தான் இருந்து உளறிட்டேனா?
என்னாச்சு?
ஒன்னும் ஆகலையே.
இல்ல, நீ பொய் சொல்ற. அந்த அண்ணா ஏதோ சொல்ல வந்தாங்க, நீ தான் அவங்கள சொல்ல விடாம தடுக்கிற.
ஒன்னும் இல்லடி, விட.
என் மேல பிராமிஸா பண்ணு, அப்பதான் நீ உண்மையை சொல்றியா பொய் சொல்றியான்னு தெரியும்.
அதான் இனி என்னன்னு தெரிஞ்சுக்கிறது வரைக்கும் கிறுக்கு வந்த மாதிரில பேசுவ.
நான் கிறுக்கா உனக்கு?
வேற சொல் பேச்சு நம்பாம அப்படிதானே பேசுற.
ஆ சரி சரி, நாங்க கிறுக்காவே இருக்கிறோம். இனி என்கிட்ட எல்லாம் பேசுறாதேனே.
ஏண்டி
அதான் நல்லா நல்லா கிறுக்குல்ல, நீ நல்லா தெளிவாவே இரு. இனி என்கிட்ட எல்லாம் பேசுறாதேனே.
லூசு? ஹே அங்க மோதிராம.
நீ மட்டும் தூர போ.
ஹே சொல்றத கேளுடி.
தூர போனே.
ஏய்
உன்ன போனே.
சரி இப்ப போதுமா? எங்க வா.
நான் என்ன ஆச்சு நீங்களாவது சொல்லுங்க. என்ன?
என்ன?
தூர போ.
ஆ முடியாது.
மூஞ்சி பாரு.
டேய் நீயும் கொஞ்சம் சும்மா தான் இரேண்டா. கிறுக்கு என்ன முறைக்கிற? வீட்டுக்கு போ.
ஏன் உனக்கு? நான் இருப்பேன். நான் தான் கிறுக்குல்ல, நீ ஒண்ணும் என்கிட்ட பேச வேண்டாம்.
சரி நீ வீட்டுக்கு போ, நாங்க வேற இங்க பசங்களா இருக்கோம், வேற யாரும் பாத்துட்டாங்கன்னா உனக்கு தான் பிரச்சனை.
அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், நான் ஒண்ணும் மாட்ட மாட்டேன். நீ மொத்தம் தள்ளி நில்லு.
மூக்குலயே குத்திடுவேன், சொல்றத கேளு.
ஆ ரொம்ப அக்கறை தான், நானும் போக மாட்டேன்.
சரி வேற மாட்டிக்கிட்டு மட்டும் இருந்து அழுவு, அப்புறம் பாத்துக்கிறேன். சத்யா, நாங்க ரேணுகு வீட்டுல கல்யாணத்தை பத்தி பேசுதாமா வந்திருக்கோம். உங்க பெரியப்பா பெரியம்மா வீட்டுல தானே இருக்காங்க?
என்னண்ணா சொல்றீங்க?
ஆமாமா, வேற இதுக்கு மேலேயே நான் அமைதியா இருந்தா எல்லாம் என் கையை மீறி போயிடும்.
அண்ணா இப்ப வேண்டாண்ணா.
ஏமா
அதுக்கு இல்ல, எங்க பெரியப்பா என்ன மனநிலைமையில இருக்காருன்னு தெரியாம நீங்க பாட்டுக்கும் போய் பேச போய் அப்புறம் அவரும் கோவப்பட்டு எதுவும் ப்ராப்ளம் ஆகிருச்சுன்னா அதனாலதான் சொல்றேன்.
எப்படியும் யாரா இருந்தாலும் கோவப்படதானமா செய்வாங்க.
ஐயோ நான் அப்படி சொல்லலண்ணா. அவரு ஏற்கனவே எதுக்கு எடுத்தாலும் வீம்புக்குன்னு நிப்பாரு. அவர் கொஞ்சம் நிதானமா இருக்கும்போது போய் பேசினா கூட எதுவும் சொல்லி புரிய வைக்கலாம். ஆனா அதே அவர் டென்ஷனா இருக்கும்போது போயிட்டீங்க அவ்வளவுதான், மொத்தமா சொதப்பிடும்.
சத்யா, அப்ப எனக்கு ஒரே ஒரு ஹெல்ப் பண்றியா?
என்னண்ணா?
சரி, இப்ப அவங்க வீட்டுல யார் யார் இருக்கா, என்ன மாதிரியான சுச்சுவேஷன் மட்டும் கொஞ்சம் பார்த்துட்டு சொல்றியா?
ஆ சரிண்ணா, நான் சொல்றேன்.
சரிம்மா, ரொம்ப thanks. கொஞ்சம் பார்த்து சொல்லேன.
அட thanks எல்லாம் எதுக்குண்ணா? என்ன வழிய விடு.
முடியாது
மூஞ்சி பாரு. ஏன் உனக்கு? ஒழுங்கா வழிய விடு.
முடியாது.
சரி புள்ளைய நீலா.
ஏ பாவாட பச்சை கிளியே, என்ன பார்த்து அழான இச்சை கிளியே, பச்சை கிளி உதட்ட இச்சு தந்து வெளுப்பேன் என்னோட வாடி வெளியே.
ஏ சிங்கார சின்ன புலியே, என்ன பார்த்து சீராத செல்ல புலியே, பூவாசம் வேணுமா மாமீசம் வேணுமா எங்கிட்ட சொல்லு புலியே.
உள்ளிமானே உன்னநானே குண்டூசி மிசையால குத்த போறேன், பஞ்சான மேனியே நெஞ்சோடு தூக்கியே பஞ்சாங்க பார்க்காம சுத்த போறேன்.
மாமா, இப்ப என்ன நடந்துருச்சுன்னு நீங்க எப்படி மூஞ்சி தொங்க போட்டு இருக்கீங்க? இல்ல மாப்ள, நீங்க அவ்வளவு தூரத்தையும் வேணும்னா பெருந்தன்மையை எடுத்துக்கலாம். ஆனா எனக்கு என்னவோ இருந்து மனசு கேட்கல மாப்ள. என்ன மாமா ஆயிருச்சு? ஏன் என் மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா மாப்ள? வேற உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்குல்ல மாமா? இல்ல பிடிக்கலனாலும் பரவாயில்ல, ஓப்பனா சொல்லுங்க. என்ன மாப்பிள்ள பேசுறீங்க நீங்க? இவ்வளவு ஒரு நல்ல பையனை பிடிக்கலன்னு யாருதான் சொல்லுவாங்க சொல்லுங்க? ஆ, அப்புறம் வேற என்ன மாமா, ஃப்ரீயா விடுங்க. எவ்வளவு ஒரு பெரிய பொறுப்புல இருக்கிறவங்க நீங்க. என் மகளால தெருவுல சண்டை வந்து நீங்க பாதிக்கப்பட்டிருக்கீங்க. அதெல்லாம் நினைக்கும் போதுதான் மனசு ஒரே சங்கடமா இருக்கு. ஒண்ணு மட்டும் சொல்றேன் மாமா, எனக்கு ரேணு மேல கூட எந்த கோவமும் கிடையாது. ஏன்னா உங்க பொண்ணு அப்பாவி பாவம். ஆனா அந்த பசங்க, அதான் ரேணு லவ் பண்றதா ஒருத்தனும் அவனுக்கு ஃப்ரெண்டுன்னு தோதா ஒருத்தவன் சுத்திட்டு இருக்கானே, ரெண்டு பேரும் அவ்வளவு மோசமான பசங்க மாமா. விசாரிச்ச மாமா, அவனுக்கிட்ட இல்லாத ஒரு பழக்கம் கூட கிடையாதான். அவ்வளோ கேடு கெட்டவனுங்களாம். சை, நினைக்கவே கேவலமா இருக்கு. எப்படிதான் அந்த பையனெல்லாம் போய் நம்ம எனக்கு பிடிச்சதோ. என் மானத்தை வாங்குறதுக்குன்னு தானே நிக்கிறாளுங்க. மாமா, நீங்க ஏன் இப்ப டென்ஷன் ஆகுறீங்க? அதான் அவனோட பத்தி எல்லாம் இப்ப தெரிஞ்சிருச்சுல்ல. பாவம் ரேணுவே அப்பாவி, ஏதாவது இப்படிதான் சொல்லி ஏமாத்திருப்பானுங்க. நல்ல வேலைக்குன்னு நம்ம பொண்ணு தப்பிச்சான்னு எடுத்துக்கோங்க மாமா. என்ன இருந்து என்ன மாப்பிள்ள, எனக்கு ஒன்னும் சரியா பண்ற மாதிரி தெரியல. ஏன் மாமா, அவனுங்களால எதுவும் பிரச்சனை வரும்னு யோசிக்கிறீங்களா? மாமா ஃப்ரீயா விடுங்க, அவனுங்களாம் எனக்கு ஒரு விஷயமே கிடையாது. நான் டியூட்டில இருந்த நேரம் பார்த்து மேல கைய வச்சுட்டானுங்க. அதோட கூட உங்க பொண்ணு இருந்தனாலதான் அவனுங்க தப்பிச்சானுங்க. இல்லன்னா அவனுங்களெல்லாம் ஒரு வழி இல்லைன்னு தான் ஆக்கியிருப்பேன். மாப்பிள்ள, அவனுங்க எவனு என்கிட்ட காட்டுங்க. அவனுங்களை வெட்டிட்டு நான் ஜெயிலுக்கே போனாலும் பரவாயில்ல. ம், பத்து கிச்சு. மாமா, நீங்க நினைக்கிற அளவுக்குலாம் அவனுங்க ஒர்த் இல்ல மாமா. ஸ்கூல் பசங்க, அவனுங்களெல்லாம் இருந்து நானே பாத்துக்கிறேன், ஃப்ரீயா விடுங்க. ஆனா ஒண்ணு மட்டும் மாமா, இதுக்கப்புறம் எதையும் தள்ளி போட வேண்டாம். உங்க குடும்பத்துல ஏதோ கல்யாணம் இருக்குன்னு சொன்னீங்கல்ல, அது முடிஞ்ச அடுத்த நாளே கூட நம்ம நிச்சயதார்த்தம் பண்ணி அடுத்த கொஞ்ச நாள்ல கல்யாணத்தை வச்சுடலாம். ரேணு அதுக்கப்புறம் கூட போய் காலேஜ் படிச்சுக்கட்டும், நான் படிக்க வைக்கிறேன் மாமா. எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நான் உங்க நல்லதுக்கும் சேர்த்துதான் சொல்றேன், நீங்களே யோசிச்சு பாருங்க வேணும்னா. மாப்பிள்ள, உங்க வீட்டுல எதையுமே கலக்காம எப்படி? மாமா, நான் வீட்டுல பேசிக்கிறேன், அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனா இன்னும் நாலஞ்சு நாள்ல இருந்து நிச்சயத்தை முடிச்சுக்கலாம்.
குரங்கு இவன் என்ன இங்கிருந்து கிளம்பலையா?
நானே சும்மா இருந்தாலும் இவ சும்மா இருக்க மாட்ட போல இருக்கு. அடிக்கடி கண்ணு முன்னாடி வந்து வந்து போறா.
பெரியப்பா, ரேணுவை பார்க்கணும். எக்ஸாம்க்கு ஒரு நோட் ஒன்று வாங்கணும், அதான்.
உள்ள போய் கேளுமா.
சரி.
ரேணு, எதுக்குடி எப்ப பார்த்தாலும் இருந்து அழுதுட்டே இருக்க? அப்பாக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிடுச்சு. என்னதுடி உளர்ற? எல்லாம் தெரிஞ்சிருச்சுனா? எனக்கு புரியல. எப்படி நீ கார்த்திக் அண்ணா எல்லாமே வா? ஆமா சத்யா, அந்த தெரு இருந்து எல்லாத்தையும் வீட்ல போட்டு உடைச்சிட்டான். சீ, அவனெல்லாம் இருந்து உருப்படுறதுக்கா? ச்சே, நல்ல மூஞ்சி மட்டும் அப்பாவி போல வச்சுக்கிட்டு வில்லனுக்கு உண்டான அவ்வளவு வேலையும் செய்யறான். ரேணு, இங்க பாருமா. எதுக்குடி இப்படி இருந்து அழற? பெரியப்பா ஏதோ அடிச்சாரா? ரேணு அழாதடி, நானே அக்கா கிட்ட நோட்டு வாங்குறேன்னு சொல்லிட்டு தான் வந்தேன். வேற நீ அழுது எதுவும் காட்டி கொடுத்துறாத. முடியல, பேசாம இருக்கவே வேண்டான்னு தோணுது. அப்பா இருந்துகிட்டு நான் சொல்றது கேக்குறியா, இல்லைன்னா தூக்குல தொங்கவான்னு போறாரு. நான் என்னதான் செய்யட்டும்? என்னால இவங்களையும் விட்டு கொடுக்க முடியல, கார்த்தி பக்கமும் முழுசா போயிட முடியல. வேற அப்படி எதுவுமே வேணான்னு உதறி தள்ளிட்டு போயிட்டாலும் அக்கா மாதிரி தானே தங்கச்சியோன்னு பேர் எடுத்து கொடுத்துருவேன்னு சொல்றாங்க. என்ன செய்யறதுன்னு தெரியல எனக்கு. இன்னொரு பக்கம் இந்த தெரு இருந்துகிட்டு என்ன படாத பாடு படுத்தி எடுக்கிறான். ரேணு, உன்னை பாக்குறதுக்காகவும் பெரியப்பா கிட்ட பேசுறதுக்காகவும் தான் கார்த்திக் அண்ணா இப்ப வந்திருக்காங்க. ரேணு அழாத ரேணு, அண்ணா வந்து பேசுவாங்க, நீ தைரியமா பெரியப்பா கிட்ட சொல்லு. இல்ல சத்யா, அவங்க யாருன்னு தெரியறதுக்கு முன்னாடியே அப்பா கார்த்திக் மேல அவ்வளவு கோபத்துல இருக்காரு. இனி கார்த்திக் வந்து பேசினாலும் ஒரு பிரயோஜனமும் இல்ல. கண்டிப்பா அப்பா ஏத்துக்கவே மாட்டாரு, எனக்கு தெரியும். ஏன்னா இன்னைக்கு அவ்வளவு நடந்துருச்சு. அப்படியெல்லாம் இல்ல ரேணு, ஒருவேளை அண்ணாவை பார்த்தாலும் அவரு பேசுறதும் பழகுறத பார்த்தாவாச்சும் பெரியப்பாவுக்கு மனசு மாறும்ல. கண்டிப்பா மாறாது. ஏன்னா வேணும்ன்ற அளவுக்கு எந்த தெரு இருந்து கார்த்திகை பத்தி எவ்வளவு தப்பா சொல்லணுமோ அவ்வளவு இருந்து இப்ப சொல்லிட்டு இருக்கான். அப்பாவும் எதையுமே விசாரிக்காம அவன் சொல்றது எல்லாத்தையும் அப்படியே நம்புறாரு. இந்த பெரிய பக்கம் என்ன மூளை எதுவும் கெட்டு போச்சா? பெத்த பொண்ணு சொல்றத நம்பாம எவனோ அவன்? என் தலை விதி என்னவோ, அப்பா என்ன பண்ணாலும் ஒத்துக்க மாட்டாரு. தயவு செய்து கார்த்திக் இங்க இருந்து போக சொல்லிடு சத்யா. ரேணு அப்படி சொல்லாத. இல்ல, நான் உண்மையை எல்லாம் தெரிஞ்சுதான் சொல்றேன். கார்த்திகாவது நல்லா இருக்கட்டும். எனக்கு என்ன என் தலையில எழுதிருக்கோ அதுபடியே நடக்கட்டும். ஏன் ரேணு இப்படி எல்லாம் சொல்ற?
என்னடா எதுவும் பிரச்சனையா இருக்குமா? சத்தியா போனா இன்னுமே ஆளை காணோம். என்னன்னு தெரியலையே. போன் கூட கையில இல்ல கால் பண்ணி கேக்குறதுக்கு. இன்னும் ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் பாப்போம், இல்லைன்னா நாமளே போயிட வேண்டியதான்.